திரு செல்வம்ஜி அவர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாழும் கலை பயிற்றுனர், ஆர்ட் ஆஃப் லிவிங்னுடைய பயிற்றுனர். அதிகம் நான் அவரை பத்தி சொல்ல தேவையில்லை, அவருடைய பேச்சு நமக்கு எல்லாமே தெரிவிக்கும். இப்பொழுது பலத்த கரகோஷத்தோடு சார்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஒரு சார்ட் ஒன்று போட்டிருக்காங்க, நேரமின்மைக்காக கொஞ்சம் சீக்கிரமாக எல்லோரும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. பதினொன்றாவது சர்வதேச யோகா தினத்து விழிப்புணர்வு நிகழ்வாக நடத்திட்டு இருக்காங்க தமிழ்மொழி சாரும் பிரீத்தி புஷ்கரணி மேடம். இன்னைக்கு இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஸ்ரீதர் சார் சொன்னப்ப சொன்னாங்க, இந்த யோகா அப்படிங்கக்கூடிய கலை வந்து இந்தியாவிலேருந்து தான் உலக நாடுகளுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு, நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் எல்லாருமே இதன் மூலமாக தான் இந்த உலகத்தில் பெரிய முக்தி நிலை அடைஞ்சிருக்காங்கிறத நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் மூச்சுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்கள வாழ்த்தி விடைபெறுறேன். ரெண்டு மூணு கேள்விகளோடு தான் நான் ஆரம்பிக்கிறேன். சாதாரணமாக ஒரு மனிதனுடைய வாழ்நாள் ஆயுள் காலம் எவ்வளவு சொல்லுங்க பாப்போம். சத்தமாக சொல்லுங்க. எக்ஸலண்ட். நூற்றி இருபது, ரொம்ப அற்புதம். நூற்றி இருபது வருஷம், இதுதான் சராசரி ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். ஆனால் இன்னைக்கு அது இருக்குதா? எவ்வளோல இருக்குது? அறுபது, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுச்சு. அதுவும் வியாதிகளோட. விஜயகுமார் சொன்னதோட கால்குலேஷன் எடுத்தோம்னா அதில் பர்சன்டேஜ் வந்து கொஞ்ச நாள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருபது அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு போய் இன்னைக்கு அறுபதா மாறி இருக்கு. காரணம் என்னன்னா விழிப்புணர்வுல தான். இந்த சர்வதேச யோகா தினமே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக ஏற்படுத்தப்பட்டு இன்னைக்கு உலக அளவுல பிரம்மாண்டமாக கொண்டு போயிருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் அவங்களால கொண்டு போகப்பட்டது. இதில் வந்து யோகா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உடல், மனம், ஆன்மா இது எல்லாமே கோஆர்டினேட் பண்ணணும் மூச்சோடு சேர்ந்து. அப்படின்னா பெரிய கேள்வி கேட்குறீங்க. நாலு மணி நேரத்துக்கு ஒருத்தர் சாப்பிடணுங்க, அப்படிதானே? மேக்சிமம் ஒரு மாதம் இருக்கலாம்னு சொல்றாங்க. சரி, குடிநீர் இல்லாமல் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? த்ரீ டேஸ், கிட்டத்தட்ட ஒரு வாரம்னு சொல்றாங்க. ரைட். சுவாசம், மூச்சு இல்லாமல் எவ்வளவு நாட்கள் இருக்கும்? எவ்வளவு நாட்கள் விடுங்க, எத்தனை நிமிடங்கள் இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. சரி, உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா அது செலவு பண்ணாதான் கிடைக்கும். உண்மைதானுங்களே, சாப்பாட்டுக்கு செலவு பண்ணாதானே வரும். ரைட். இன்னைக்கு இந்த அவல்னாலும் சரி, அந்த அவங்க சத்து மாவு எதுவாக இருந்தாலும் அதுக்கு செலவு பண்றோம். குடிநீருக்கு எனக்கு ஒன்றும் சத்தத்துக்கான நிச்சயமா செலவு பண்ணும். இல்லைன்னா வருமா போர் போட்டு வாட்டரை எடுத்து கொண்டுட்டு வர வரைக்கும் செலவு பண்ணும். ஆனால் உங்களுடைய சுவாசம் சொல்லக்கூடிய மூச்சுக்கு நீங்கள் என்ன செலவு பண்றீங்க சொல்லுங்க. ஒன்றும் பேச்ச கணக்கு ஆ ஒன்றுமே செலவு இல்லை. ஓசியில் கிடைக்கிற எதையாவது நம்ம மதிச்சிருக்கோமான்னா அதுவும் கிடையாது. இலவசமாக கிடைக்கக்கூடியது இது ஒன்று தான். இது இல்லைன்னா எதுவுமே இல்லை. இந்த மூச்சு தான் முக்கியத்துவம் சொன்னாங்க. இதை தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே உணர்ந்து சொன்ன விஷயம். சராசரி ஆயுள் காலம் நூத்தி இருபது வருஷம்னு சொன்னாங்க. திருமூலர் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ம் திருமூலர் யாருங்க அவரு? திருமந்திரம் சொல்லக்கூடிய அற்புதமான அந்த புக்கை எழுதினவர். எவ்வளவு பாடல்கள் இருக்கு அதுல? மூவாயிரம் பாடல்கள். சூப்பர் சார், மூவாயிரம் பாடல்கள். எவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்திருப்பார்? மூவாயிரம் வருடம். மூவாயிரம் வருடம் பதிமூன்று நாட்கள் உயிர் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லி சரித்திரத்தில் இருக்கின்றாங்க. அப்ப பாருங்க, சாதாரணமா சித்தர்கள் அப்படின்னா இறந்து போனாங்கன்னே நமக்கு கேள்விப்பட்டதில்லை. அவங்க அவங்களோட ஜீவனை வெளியில கொண்டு போய் ஜீவ சமாதி அடைஞ்சாங்கன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப மூவாயிரம் வருடம் பதிமூன்று நாட்கள் உயிர் வாழ்ந்ததுக்கு ஒரு சூட்சமும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்தை வந்து நாலு வரியில திருமந்திரத்துல எழுதியிருக்கிறாருங்க. ரொம்ப அருமையானது. இது தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான். ஏற்றி இறக்கி இருகாலும் பொறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. அந்த காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே அப்படின்னார். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை அப்படின்னா, இந்த சுவாச பயிற்சிகள் பிராணாயாம பயிற்சி எல்லாம் கத்துட்டு நிறைய செய்யறவங்க அதிகமா இல்லை. அந்த காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு அந்த சூட்சமத்தை உணர்ந்து பிராணாயாம பயிற்சி செய்யறவங்களுக்கு, மூச்சு பயிற்சி செய்யறவங்களுக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே, எவனையே எட்டி உதைக்கக்கூடிய சக்தி கிடைக்கும்னு சொன்னார். மூச்சு பயிற்சி மூலமா தான் நிறைய பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஆனா அதை நம்ம உணர்றது கிடையாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? சத்தமா சொல்லலாமே, அழும். எப்பயுமே அதுவும் உடனே அம்மா. எந்த குழந்தையும் பிறந்த உடனே அழாது. அது ஒரு உள்மூச்சு இழுக்கும், அப்புறம் அழும். அந்த உள்மூச்சு இழுத்துச்சுன்னா தான் குழந்தை அழுவும். இல்லைன்னா சுத்தி இருக்க சொந்த பந்தம் தான் அழுவாங்க. ஏன்னா உயிர் இருக்காதே. உண்மைதானுங்களே. அதே பாருங்க, நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகி ஒரு வெளி மூச்சை விட்டுட்டா யாரெல்லாம் அழுகுறாங்க? சுத்தி இருக்க சொந்தமெல்லாம் அழுகுறாங்க. நம்ம வாழ்க்கையே ஒரு உள்மூச்சில் ஆரம்பிக்குது, ஒரு வெளிமூச்சில் முடியுது. ரெண்டு மூச்சுக்கு இடைப்பட்ட நாட்கள் தான் இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை. ஆனா அந்த வாழ்க்கையில இந்த மூச்சை பத்தி, இந்த உடம்பை பத்தி நம்ம உணர்ந்து வாழ்றோம்னா அது கிடையாது. அந்த சுவாசங்கிறதுக்கு என்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அவர் சொல்றப்ப பயிற்சிகளே மூச்சு தொடர்போட செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. யோகாவும் அதுதான்.
ஒவ்வொரு பயிற்சிகளும் மூச்சு தொடர்போடு நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்குள்ள பெரிய மாற்றம் உண்டாகும். உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை கொடுக்கும். மன ஆரோக்கியம் நம்ம குடும்ப ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம் உலக ஆரோக்கியம் எல்லாமே நமக்குள்ளார இருந்து பரவக்கூடிய விஷயங்கள். இதை தான் பதினொன்றாவது சர்வதேச யோகா தினத்தில் கொடுக்கக்கூடிய அற்புதமான தம்பதியினர் மருத்துவர் நம்மளுடைய தமிழ்மணி சார். என்னென்னவோ சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்து படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய இயற்கை அப்படின்னு சொல்லக்கூடியதில் தொடர்ந்து இயற்கை மருத்துவத்தில் ரொம்ப அற்புதமாக இந்த விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்காங்க. நிறைய சேவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் இந்த அமைப்பு, இவங்களோட ஹாஸ்பிட்டல், இவங்க எல்லாரும் மீண்டும் நன்கு வளர்ந்து பெரிய அளவில் இந்த சேவையை கொண்டு போகணும்னு சொல்லி அவங்கள வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வம்ஜி சார். அவருக்கு பலத்த கரகோஷத்தோட நம்மளுடைய நன்றியை தெரிவிப்போம். செல்வம்ஜி சார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய மகளை வந்து பிஎன்ஒய்எஸ் கோர்ஸ்ல சேர்த்திருக்காங்க. அவங்க எஸ்டிஎம் காலேஜ் உஜ்ரையில படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவர் வாழும் கலை பயிற்சியில கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள். அவரை பாராட்டி ஒரு பொன்னாடையை அணிவித்து சிறு அன்பளிப்பு. Thank you sir.